Welcome to Standards YouTube channel.
இன்று ஆகஸ்ட் 3 சனிக்கிழமை உடுமலைப்பேட்டை மண்டியில் ஏலம் மூலம் விற்பனையான மக்காச்சோளம் விலை விவரங்களை இப்போ பார்க்கலாம். மண்டியில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா 0.36 டன். இவை அனைத்தும் டேசி ரெட் வகை மக்காச்சோளத்தை சார்ந்தது. மக்காச்சோளம் 10 கிலோ அதிகபட்சம் 300க்கும் குறைந்தபட்சம் 250க்கும் விலை போயிருக்கு. இதே இது பார்த்தீங்கன்னா 50 கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 1250க்கும் அதிகபட்சம் 1500க்கும் விலை போயிருக்கு. இதே 100 கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 2500க்கும் அதிகபட்சம் 3000க்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.